படைத்த நூல்களில் ஒன்று அல் கபாயிர் அந்த நூலிலே இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள் அவர் நேரடியாக கண்ட நிகழ்ச்சியை பதிவு செய்கிறார் ஒரு ஊரினுடைய கடைவீதியில் முச்சந்தியில் கை இழந்து துண்டாக்கப்பட்ட ஒரு மனிதர் கையிலிருந்து அப்படியே ஈக்கல் மொச்சிக் கொண்டிருக்கிறது ரத்தம் சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டிருக்கிறது அந்த மனிதர் பேசினார் மன்ராணி மன்றா நீ யாரெல்லாம் என்னை பார்க்குறீங்களோ யாரும் இனிமே யாருக்கும் எந்த அநியாயமும் செஞ்சுடாதீர்கள் எந்த அநீதியும் இழைத்து விடாதீர்கள் என்னை பார்ப்பவர்கள் எல்லாம் இதை பானமாக எடுத்துக் கொள்ளுங்கள் யாருக்கும் அநீதம் செய்து விடாதீர்கள் யாருக்கும் நீங்கள் அநியாயம் செய்து விடாதீர்கள் அதற்கு நான் தான் பாடம் என்று சொன்னார் பக்கத்தில் போய் உன்னுடைய கதை என்னப்பா ஏன் இப்படி சொல்லியிருக்கிற என்ன விஷயம் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார் நான் திரகாத்திரமான மனிதராக இருந்தேன் நல்ல எனக்கு உடல் உடல் தெம்பிருந்தது என்னை பார்த்தாலே எல்லோரும் பயப்படுவார்கள் அந்த நிலையில் இருந்தேன் நான் ஒரு இடத்திலே நடந்து போனால் என்னை பார்த்து பயந்து ஒதுங்கி நடப்பார்கள் சிலர் அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என் வீட்டுக்கு போனால் உணவில்லை உணவு சமைப்பதற்கு ஏதாவது வாங்கி வரலாம் என்று கடை வீதிக்கு போனால் எல்லாம் தீர்ந்து போனது கடைசியில் கடற்கரைக்கு போன ஏதாவது மீன் வாங்கலாம் என்று அங்கேயும் இல்லை எல்லாம் தீர்ந்து விட்டது ஒரு உள்ளி ஒல்லியான மனிதர் ஒரே ஒரு மீனை கையில் பிடித்து கொண்டு வந்தார் வந்தவரிடத்தில் கேட்டேன் எனக்கு இந்த மீனை கொடு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் இல்லை எனக்கும் என் குடும்பத்துக்கும் இன்னைக்கு நான் உழைச்சதுக்கு கூலியாக கிடைச்சது இந்த மீன் தரியா இல்லை என்ன செய்கிற ஒன்று காசுக்கு தான் இல்லாட்டி எனக்கு நீ தந்திர வேண்டியது மொத்தமாக அப்படின்னு சொன்னார் இல்லை இதை கொண்டு போகவில்லை என்றால் நானும் என்னுடைய மொத்த குடும்பமும் பட்டினியாக இருக்கும் ஓங்கி ஒரு அறை விட்டார் கன்னத்தில் அடித்தவுடன் கையில் இருந்த மீனை வல்கட்டாயமாக பிடுங்கிக்கொண்டு கொண்டு திருமரோடு திரும்பி போனார் போனாரு வீட்டுக்கு போனாரு சமைச்சாரு சாப்பிட்டாரு எல்லாம் மகிழ்ச்சியா சாப்பிட்டு முடிச்சாங்க ஒன்னு ரெண்டு நாள் கலைஞ்சது திடீரென்று அவருடைய கையில் விரலில் ஒரு சின்ன புண்ணு அந்த புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி அந்த விரலையே கட் பண்ண வேண்டும் என்ற சூழல் வந்துவிட்டது விரலை வெட்டியாச்சு இன்னும் சில நாட்கள் கழிகிறது இரண்டாவது விரலில் ஒரு புண் அந்த விரலும் அப்படியே அரித்து அதையும் வெட்டணும் வந்தாச்சு வெட்டியாச்சு இப்படியே ஒவ்வொரு விரலாக வெட்டப்பட்டு ஐந்து விரலும் போய்விட்டது இன்னும் புண் விட்டதாக தெரியவில்லை மணிக்கட்டு வரை வெட்ட வேண்டிய சூழல் வெட்டியாகிவிட்டது அப்படியே இன்னும் கொஞ்சம் பரவுகிறது பரவி பரவி கடைசியில் மருத்துவர்கள் சொன்னார்கள் உங்க புஜம் வரை இருக்கக்கூடிய அந்த கையை வெட்டி எடுத்தாதான் தான் இது நிற்கும் இல்லாட்டி உடல் முழுக்க பரவி நீங்க இறந்தே சொல்லி பயமுறுத்துறாங்க மொத்தத்தையும் வெட்டி எடுத்தாகிவிட்டது இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் ஒருவர் அவர் நண்பர் வீட்டுக்கு வந்தார் வந்தவர் கேட்டாரு என்னப்பா நீ எப்படி இருந்த ஆளு உன்னைய பார்த்தாலே பல பேர் பயப்படுவாங்க இப்படி கையெல்லாம் வெட்டப்பட்டு போய் உடம்பெல்லாம் போய் போயிருக்கிறீ என்ன செய்தி அப்படின்னு கேட்டார் ஏதாவது செஞ்சியா நீ யாருக்காவது ஏதாவது செஞ்சியா நான் நிறைய பண்ணியிருக்கேன் எதை சொல்றது அப்படின்னு கேட்டார் அவரு நிறைய பண்ணிருக்கேன் ஒன்னா ரெண்டா எக்கச்சக்கமான அநியாயம் செஞ்சிருக்கேன் எதை சொல்றது நல்லா யோசிச்சுப்பாரு சமீபத்தில் ஏதாவது செஞ்சியா யோசிச்சு பார்த்து கடைசியில் சொன்னாரா ஆமா ஒரே ஒரு காரியம் செஞ்சேன் மீன் வாங்க போனேன் மீன் எதுவும் இல்லை ஒரு ஒரு கூலி தொழிலாளி மீன் கொண்டு வந்தால் இடத்துல கேட்டேன் தரலை ஓங்கி செவட்டில் ஒரு அடி விட்டேன் விட்டுட்டு வாங்கிட்டு வந்தேன் அந்த நண்பர் சொன்னாரு அவரை போய் தேடி கண்டுபிடிச்சு எப்படியாவது இந்த குற்றத்திற்கு அவரத்திலே மன்னிப்பு கேள் நீ செய்த தவறுக்கு மன்னிப்பு கேள் கேட்கலன்னு சொன்ன உயிரே பயிரும் சொன்னார் இவர் போனார் நேரடியாக தேடினார் எங்கேயும் கிடைக்கல நாள் கணக்கில் நின்று நின்று பார்த்தார் கிடைக்கவில்லை கடைசியில் ஒரு நாள் அதே போன்று கப்பல் படகில் இருந்து இறங்கி ஒரு மீனை அவர் மறுபடியும் தூக்கி கொண்டு வந்தார் அதே தேகம் ஒல்லியான தேகம் அதே மனிதர் பக்கத்துல போய் என்னைய தெரியுதான் உங்களை யாருன்னு தெரியலையா நீங்க யாருன்னு கேட்டார் உடனே வந்தவர் சொன்னார் இந்த கையில்லாதவர் சொன்னார் என்ன நல்லா பாருங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட மீனை வாங்கும்போது ஓங்கி ஒரு அடி அடிச்சு கையில இருந்து புடுங்கிட்டு போனனு அவன்தான் நான் அப்படியா என்ன இப்படி ஆயிட்டீங்க எவ்வளவு நல்ல பார்க்கறதுக்கே பயமாக இருக்கும் உங்களை பார்த்தா நீங்க இப்படி இருக்கிறீங்களே இப்போ என்ன என்ன செய்தி என்று கேட்டார் அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் முதல்ல நீங்கள் என்னை மன்னிக்கணும் நான் செஞ்சது பெரிய தப்பு உங்களுக்கு அநியாயம் செய்து விட்டேன் என்னை முதல்ல மன்னிங்க நீங்கள் மன்னிப்பு தந்தால் நான் என் கதையை சொல்லுகிறேன் சரி நான் உங்களை மன்னிச்சிடுறேன் எல்லா உங்களை மன்னித்து விடுகிறேன் நீங்கள் செய்தது எனக்கு அநியாயம்தான் ஆனால் மன்னித்து விடுகிறேன் என்ன விஷயம் என்று உடனே இந்த மாதிரி உங்களை அடிச்சுட்டு போன பின்னாடி எனக்கு ஒரு சின்ன புண்ணா இப்பொழுது ஒரு கையவே பழி வாங்கி விட்டது என்று சொன்னார் சொன்னிட்டு திரும்பி போகலான்னு நினைக்கிற இந்த மனிதர் கேட்டார் சரி பெரிய பாதிப்பு வர்றதுக்கு என்ன காரணம் அடியை வாங்கின பின்னாடி நீங்க ஏதாவது சொன்னீங்களா ஏதாவது கேட்டீங்களான்னு கேட்டார் ஆமா என்னை அடிச்சுட்டு என்ன எனக்கான உணவை எனக்கான ரிசுக்கை என் கையிலிருந்து பறித்து விட்டு போனீர் என்ன தைரியம் இவனை அடித்தால் யார் இருக்கிறா கேட்கிறதுக்கு இங்கே இவனுக்காக வேண்டி பேசுவதற்கு இந்த ஊரில் நாதி இருக்கிறதா யார் வந்து கேட்பார் நம்மிடத்தில் என்ற தெனாவட்டோடு நீ போனி அப்படித்தானே ஆமா அல்லாட்ட சொன்ன சொன்ன தெரியுமா அலைய அலைய என் மீது இவர் வரம்பு மீறி இருக்கிறார் காரணம் என்னன்னா நான் பலவீனமானவன் எனக்குன்னு பேசுவதுக்கு ஊர்ல ஆள் கிடையாது எனக்குன்னு சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் கிடையாது என்னுடைய பலவீனத்தை கருத்தில் கொண்டு அவனுடைய பலத்தின் மீது நம்பிக்கை வைத்து என்னை இப்படி அநியாயமாக அடித்து விட்டார் என் கையிலிருந்து எனக்கான ரிசுக்கை நீ கொடுத்த ரிசுக்கை பிடுங்கி விட்டார் இப்ப நான் உன்ட்ட என்ன கேட்கிறேன்னா யா யாரெல்லாம் ஓ வல்லமை என்னன்றத அவன்கிட்ட காட்டு நீ அப்படின்னு உன் சக்தி என்ன என்பதை இவனுக்கு நீ காட்ட வேண்டும் அவன் தன் சக்தியின் மீது என்னுடைய பலவீனத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு விதமான உச்ச வரம்பிலே என்னிடத்தில் நடந்து கொண்டார் அநியாயமாக நீ இப்ப ஓ வல்லமை என்னன்றதை அவனுக்கு நீ காட்டணும் அப்படின்னு நான் சொன்னேன் உடனே அழுதார் அந்த மனிதர் அல்லாயின் தன்னுடைய வல்லமையை எனக்கு காட்டிவிட்டான் காட்டியதின் வெளிப்பாடுதான் இப்பொழுது எந்த கையை வைத்து உங்களை அடித்தேனோ அந்த கை இப்பொழுது எனக்கு இல்லையே என்று வருத்தப்பட்டு அழுதான் அன்புக்குரியவர்களே எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் அநீதம் செய்துவிடக்கூடாது அது நம்முடைய வார்த்தைகளால் அல்லது நம்முடைய நடவடிக்கையினால் அல்லது யாரோ கொடுத்த காசினால் அல்லது நம்மிடத்திலே அடகு வைக்கப்பட்ட பொருளினால் ஏதோ ஒரு ரூபத்தில் எந்த ரூபத்திலும் பிற பிற மனிதருக்கு அநியாயம் விடக்கூடாது அநியாயம் விடக்கூடாது என்பது பொதுவானது அதிலே முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர் யாரும் எந்த விதிவிலக்கும் இல்லை யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது எனவே அன்பர்களே வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் இரண்டாவது நம்மிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு விட்டு தவிர்ந்து வாழ வேண்டும் சொன்னார்கள் அநியாயத்தை நீங்கள் கொள்ளுங்கள் யாருக்கும் அநியாயம் புரியாதீர்கள் அநீதம் இழைத்து விடாதீர்கள் நீங்கள் செய்யும் அநீதம் நாளை மறுமையிலே இருளாக வந்து நின்று உங்களை பயன்படுத்தும் உங்களை அச்சப்படுத்தும் அந்த இருளில் நீங்கள் சிக்கி தவித்து விடாதீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் நபிகள் சல்லல்லா அலி சொன்னார்கள் இது இரண்டாவது